Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் வேல் சங்கர் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில முருகனுடைய பெயர்களை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும், தமிழ் பெயரா அது எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் உங்ககிட்ட கேட்க போறோம். நீங்க கிட்டத்தட்ட ஒரு 20,000 குழந்தைகளுக்கு மேல அருமையான பெயர்களை வந்து வச்சு கொடுத்துருக்கீங்க.
மேலே பேர் வச்சு
இந்த பெயர் வைக்கிறது அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம்? இது ஏன் வந்து எல்லாரும் ரொம்ப சிரமம் எடுத்து அதுக்கு பின்னாடி அலைஞ்சு இந்த பெயர் தான், இந்த காம்பினேஷன்ல தான், இந்த கடவுளோட பெயர் தான் அப்படின்னு சூஸ் பண்றதுக்கான காரணம் என்ன?
name is fame, date is fate அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு.
ம் ம்
இப்போ வேத ஜோதிடத்தில் கூட ஒரு நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு இந்த எழுத்துக்களில் அந்த நாமகரணம், அந்த பெயரானது ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சில குறிப்புகள் அந்தந்த எழுத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க.
ம்
நிறையா பேர் இன்றைக்கி அதை ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது.
ம்
ஸோ அந்த பெயரானது ஒரு விதமான ஒரு ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தும்.
ம்
அதை தவிர அந்த பெயரானது நிறைய பேருக்கு நல்ல வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ம்
எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்காத ஒரு வெற்றிகள், நமக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்புகள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கட்டும்.
கிடைக்கணும். ம்
ப்ளஸ் நம்மளுடைய விருப்பமான தெய்வங்களுடைய பேரோ இல்லை நம்மளுடைய மன ஓட்டங்கள் என்ன இருக்குது அதனுடைய, அதாவது ஒரு மலர்களுடைய பேரோ, இந்த மாதிரி ஒரு குட் பாசிட்டிவ் மீனிங் வர்ற மாதிரி, ஒரு நல்ல வைப்ரேஷன் வர்ற மாதிரியான பெயர்கள் நம்ம குழந்தைக்கு நம்ம வைக்கணும்.
ம் ம் ம்
இப்போ அந்த குழந்தை வந்து மகர ராசியில் பிறந்திருக்கும்.
ஆ
இப்போ மகர ராசிக்கு அதிபதி சாட்டன். அப்போ சேட்டனில் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அந்த குழந்தை பிறந்திருக்கிற நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கும்.
ம் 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 ம்
நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியனாக இருப்பார். அப்போது சூரியனில் பேர் வைக்கலாமா?
ம்
அந்த குழந்தை பிறந்திருக்கிறது புதன்கிழமையாக இருக்கும்.
ம்
அந்த கிழமைக்கு அதிபதி புதன், அப்போது புதனில் பேர் வைக்கலாமா?
ம் ம்
எங்களுக்கு குலதெய்வம் மகாவிஷ்ணுவாக இருக்கும், அப்போது விஷ்ணுவோடைய பேரை வைக்கலாமா?
பேருக்கு பின்னாடி எவ்வளோ குழப்பங்கள் இருக்கு இல்லையா?
எந்த பக்கம் போகிறது தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஒரு 10 ரூட் தெரியுது, இதில் எந்த ரூட்டில் நான் போய் என் குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய எல்லாருக்குமே குழப்பங்கள் ஏற்படும்.
ம் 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 ம்
இதை வந்து ஒரு 23 வருஷமாக ஏராளமான குழந்தைகளுக்கு பெயர் வைத்து நிறைய புதுமையான பெயர்களை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம் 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 அப்போ இந்த கேள்வி வந்து உங்ககிட்ட தான் சார் கேட்கணும். இப்போ 2020ல ரொம்ப ட்ரெண்டா எந்த கடவுளுடைய பேர் வந்து எங்க குழந்தைங்களுக்கு வைக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு வராங்க?
குழந்தைகளுக்கு பேர் வைக்க பிரீஃபிங் வர்ற 10 பிரீஃபிங்கில் 8 பிரீஃபிங் வந்து முருகன் பேர் தான் கேட்பாங்க.
ஆ. ஓ.
சில சமயம் என்னன்னா நான் பண்ணி கொடுத்துருவேன், அப்புறமேட்டு பார்த்தா சார் பெண் குழந்தை சார், முதல்லலாம் பெண் குழந்தைகளுக்கு பர்டிகுலராக முருகன் பேர் கேட்க மாட்டாங்க.
ம் ம்
இப்போது எங்களுக்கு பர்டிகுலராக பெண் குழந்தைகளுக்கும் முருகன் பேரையே வச்சு கொடுங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்பாங்க.
ம் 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 ம்
மேலோட்டமாக முருகன் பெயர் வைத்து கொள்வதில் நிறைய ப்ளஸ் இருந்தாலும் அதனை கரெக்டாக வந்து நம்ம கையாளணும்.
ம். இப்போ முருகர் பேர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ ட்ரெண்ட்ல வந்து அதுதான் வந்து வைக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கும் வந்து முருகர் பேர் வைக்க சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த காம்பினேஷன் எப்படி சார் சூஸ் பண்ணுவீங்க? இப்போ ஒரு பையனுக்கு ஒரு பெண் ஆண் குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் ஈஸியான விஷயம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ட்ரெண்டா வேற கேட்பாங்க. ஒரு ட்ரெண்டியான பேரா, ஆனா முருகர் பேரா இருக்கணும்னு கேட்பாங்க. இப்போ பெண் குழந்தைகளுக்கு முருகர் பேர் வைக்கிறதுல என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் நீங்க பாக்குறீங்க செலக்ட் பண்ணி கொடுக்கறதுல?
பெண் குழந்தைகளுக்கும் சரி ஆண் குழந்தைகளுக்கும் சரி ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு முருகன் நேம்ஸ்ன்னு நம்ம எடுத்தோம்னா ஒரு 100-150 பேர் கிடைக்கும்.
ம்.
அந்த பேர்கள்லாம் நிறைய காணொளிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒரு காலத்தில் முருகன் பேருன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பழனிசாமி, பாலசுப்ரமணியம், சுப்பிரமணியம், செந்தில், வேல், வேலாயுதம் இப்படியெல்லாம் கொடுப்பாங்க.
ம் ம் ம். வேலாயுதம். ம் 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 ம்
இந்த காலத்துலலாம் இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்து யாருமே லைக் பண்ணுறதில்ல, யாரும் யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை.
ம். ஆமா ஆமா.
ஸோ இன்றைக்கு உள்ள ட்ரெண்டில் என்னென்ன முருகன் பேருன்னு பார்த்தோம்னா ஒரு சஷ்டிக்னு ஒரு பேர் இருக்குது, பிரணவ்னு ஒரு பேர் இருக்குது, விசாகன்னு ஒரு பேர் இருக்குது, நிமலன்னு ஒரு பேர் இருக்குது, ஆதிரன், ஆதிரவேலன் ஆண் குழந்தைக்கு, ஆதிரா இது வந்து பெண் முருகனை குறிக்கக்கூடியதான்.
ம் ம் ம். ஆதிரான்றதும் முருகனை குறிக்கக்கூடியது தானே? ஆ ஆ ஆ ஆ.
இப்போ விசாகன், விசாகா, சஷ்டிக், சஷ்டிகா, இந்த மாதிரி ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தை. இப்போ குகன், இது வந்து நார்மலாக முருகன் பேர்.
ம் ம்
இப்போ இதையே ஸ்டைலாக மாற்றுங்கன்னா குகவ்.
ம் ம்.
இப்போது இதையே பெண் குழந்தைக்கு வேணும்னா குகவி.
குகவி.
ஸ்கந்தன் முருகன் பேர், சார் ரொம்ப ஓல்டு சார் அப்படிம்பாங்க.
ஆ ஆ. ஆமா.
ஸ்கந்தவ் நல்லா இருக்குது சார்.
ஆ. ட்ரெண்டா இருக்கு. ஆ.
ஸ்கந்தவி அது முருகன் பெண் குழந்தைக்கு, ஸ்கந்தவ் ஆண் குழந்தைக்கு, ஸ்கந்தவி பெண் குழந்தைக்கு.
ஓகே ஓகே. ஆ.
பிரணீதன் அது முருகன் பேர், பிரணீதா அது பெண் குழந்தைக்கு.
ம் ம்
இந்த மாதிரி மகிழன், மகிழினி, இந்த மாதிரி நிறைய பேர்கள் வந்து முருகன் பேரை வந்து காணொலியாக கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம். ஓகே.
இப்போ இதை எப்படி கையாள்வது, இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
ம் ம்
இப்போது சஷ்டிக் அப்படின்னா SASTIK 14 வரும்.
ம் ம் ம்
14ன்னா 5 புதனுடைய ஆதிக்கத்தில் வரும். இப்போ அப்பா பேர் குமாரசாமின்னு வச்சுக்குவோம்.
ம் ம்
கே சஷ்டிக் அப்படின்னு அவங்க குழந்தைக்கு பேர் வச்சுக்கிட்டா அது 16ஆம் எண்ணை குறிக்கும். அந்த 16ஆம் எண் மேன்மையை கொடுக்காது.
ம்
அந்த இடத்துல நம்ம டபுள் நேம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ம் ம்
இப்போ சஸ்திக் மித்ரன் அப்படின்னு வைக்கலாம்.
ம்
இல்லை அம்மாவுக்கு ஒரு வேளை எஸ்ன்னு பேர் ஆரம்பித்தால் KS Sastik 19 1ஆம் நம்பர் சூரியனுடைய ஆதிக்கத்தில் வரும்.
ம் ம்
இந்த சஸ்திக்கையே எப்போ நம்ம எடுக்கலாம் அப்படின்னா அந்த குழந்தை ஒருவேளை கும்ப ராசியிலேயோ இல்லை மீன ராசியிலேயோ ரேவதி நட்சத்திரத்திலேயோ இல்லை சதய நட்சத்திரத்திலேயோ பிறந்திருக்கும் பொழுது இந்த சாங்கிற எழுத்து ஆரம்ப எழுத்தாக வரும்.
ம். ம். ம்.
இப்போ இதே இது வந்து நம்ம மக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு சஸ்திக்குன்னு பேர் வச்சுட்டா, சார் இந்த குழந்தைக்கு மா மீ மூ இதில் தானே சார் பேர் வைக்கணும், நீங்கள் என்ன சார் எஸ்ஸில் ஆரம்பிக்கிற எழுத்தில் பேர் வச்சுக்கிறீங்களேன்னு அடுத்த கொஸ்டின் வந்துடும்.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ம்.
இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம்னா சு சே சோ லா இதுதான் ஆரம்ப எழுத்தாக வரும்.
ம். ம்.
சு சேல வந்து சுகிர்தன் இந்த மாதிரி ஒரு 1-2 பேர் தான் வந்து முருகன் பேர் கிடைக்கும். இப்போது சுடர் மகிழன், சுடர் மித்ரன்
ம். ம். சரி, இந்த 2 பேரா வைக்கலாமா சார்? அது பிரச்சனை இல்ல.
2 பேராக வைக்கலாம். ஆனால் அந்த ஃபஸ்ட்டு நேம் தான் அந்த நட்சத்திரத்துக்கு ஆரம்ப எழுத்தாக வரும்.
ம்.
அப்போ அந்த முதல் பேரை வச்சு நீங்கள் கூப்பிட்டாலும் அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வர்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ பரணி நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. லா லீ லூ லே இதுதான் ஆரம்ப எழுத்து. இதில் நீங்கள் எப்படி தேடி பார்த்தாலும் முருகன் பேர் கிடைக்காது.
ம். ஆமா.
அப்போ நீங்கள் டபுள் நேம் தான் வச்சாகணும்.
ம்.
இப்போது லியான், இது வந்து இப்போ மாடர்னாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பேர் பரணி நட்சத்திரம்.
ம்.
இப்போ லியான் சஸ்டிக் இந்த மாதிரி ஒரு பேர் வைக்கலாம்.
ம். ம்.
லியோன், LEYON, Leon இந்த மாதிரி நம்ம பேர் வைக்கலாம்.
ம்.
அது கூட ஒரு முருகன் பேரை நம்ம வந்து லியோன் கிருத்திவ்,
கிருத்து.
இந்த கிருத்திக், கிருத்திவ் இதெல்லாமே முருகன் பேர் தான்.
ஆ. முருகன். ஆ, ஆ.
இந்த மாதிரி வைக்கலாம். இது பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னு வைங்களேன், லயா, பரணிக்கு லா தான் ஆரம்ப எழுத்து வரும். இந்த லயாங்கிற பேரை வந்து இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போது லயா மகிழினி இந்த மாதிரி நம்ம வந்து பொன் குழந்தைக்கு பேர் வைக்கலாம்.
ம்.
லயா எழில் வெண்பா இந்த மாதிரி பேர் வைக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு முருகன் பேர். இப்போ லயா குகவி சொன்னேன் இல்லைங்களா, லயா ஸ்கந்தவி, அந்த மாதிரி நம்ம பேரை வந்து அமைச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஈஸியாக வச்சிடலாம். ஈ தமிழ் எழுத்து வரும்.
ஆ.
அப்போ வந்து இந்த இனியவேல், இனியா, இனிய மகிழினி இந்த மாதிரிலாம் நம்ம இளவேல் ஈல வரும்.
ஆ. ம். ஆ.
இளப்பிரணவ், இளன் பிரணவ், பிரணவும் முருகன் பேர் தான், இளனும் முருகன் பேர் தான்.
ஆ.
இளன் சஷ்டிக், இளன் மித்ரன் இந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஈஸியாக கொடுத்துடலாம்.
ஆ, ஆ. தமிழாவும் இருக்கும், முருகன் பெயராவும் இருக்கும். ஆ.
அதே மாதிரி இப்போது ரோகிணி நட்சத்திரத்துக்கு வி ஆங்கில எழுத்து வரும்.
ம்.
வியில் நம்ம முருகன் பேருன்னு தேடி பார்த்தா ஒன்று தான் இருக்குது. பழசு வேல் வேலைன்னு விட்டுருங்க.
ஆமா, ஆமா.
இப்போ விசாகன் ஒன்று தான் இருக்குது.
ஆ.
விசாகன் விசாகா இது ஒன்று தான் இருக்குது. இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது பேர்கள் எடுத்தீங்க அப்படின்னா வேறு ஒரு பேர் கூட நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கணும். இப்போது விவின், விவின் ஸ்கந்தவ், விவின் மித்ரன் இந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கணும்.
ம். கூட சேர்த்துக்கலாம் அந்த பேரை.
கூட சேர்த்து டபுள் நேமாக தான் கொண்டு வரணும்.
ஆ.
இதில் அந்த ஃபஸ்ட்டு நேமை வச்சு கூப்பிட்டாலும் அவங்களுக்கு அது எஃபெக்ட் கிடைக்கும்.
ம். ம்.
அப்புறம் மிருகசிஷ நட்சத்திரத்துக்கு கே வி, கேல நிறையா முருகன் பேர் கிடைக்கும்.
ம். ம். ம்.
கார்த்திக்கு, கிருத்திக்கு, கிருத்தின், கிருத்திக், கிருத்விக், இது எல்லாமே முருகன் பேர் தான். ஆனால் கார்த்திக் அப்படின்னா 17 8ஆம் நம்பர் வரும்.
17.
17ன்னா 8.
ஓ.
இப்போது கிருத்திக் அப்படின்னா 17 வரும்.
ம். ம்.
ரித்திக் அப்படின்னா 15 வரும்.
ம்.
கிருத்விக் அப்படின்னா 23 வரும். ஸோ இந்த எல்லா நம்பர் கேல்குலேஷன்ஸையும் நம்ம போட்டுக்கிட்டு கேல நிறையா பேர் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அப்படி வேணும் எங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரானா இப்போ கதிர் விசாகன்,
ம். ம்.
இதெல்லாம் தமிழ் பேர்கள்.
ம். ம்.
கபிலன், இந்த மாதிரியான பேர்களை யூஸ் பண்ணி கூட ஒரு முருகன் பேரை வந்து சேர்த்துக்கலாம்.
ம். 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 ம்.
எங்கே நம்ம வந்து ரொம்ப மாட்டுவோம் அப்படின்னா மிருகசீஷத்துக்கு அப்புறம் புனர்பூசம், பூசம் இந்த நட்சத்திரத்தில் தான் ரொம்ப மாட்டுவோம்.
ம்.
ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய எழுத்துக்கள் கே, கோ, ஹா, இந்த மாதிரி வடமொழி எழுத்து ஹா வரும்.
ஆ. ஓகே.
அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு தூய்மையான தமிழ் பேர் வேணும், அது முருகன் பேராக வரணும்னு கேட்பாங்க.
அது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான் இல்ல சார்?
ரொம்ப காம்ப்ளிகேட்டடு. ஏன்னா கேலெல்லாம் உங்களுக்கு பேரே வராது.
ம். ம்.
அதே மாதிரி கோல கோகுல் அதெல்லாமே பெருமாள் பேரில் வந்து சேர்ந்துடும்.
ஆமா, ஆமா.
ஹா வடமொழி எழுத்து ஹா.
ஆ.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக முருகன் பேரை சிங்கிள் நேமில் கொடுக்க முடியாது.
ம். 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 ம்.
அவங்களுக்கு இப்போ ஒருவேளை அவங்க நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப எழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஹாலை பார்த்தீங்கன்னா ஹரின், ஹரன், ரிதை, ஹவ்யன், ஹவின் இந்த மாதிரி ஒரு பேரை கொடுத்துட்டு பின்னாடி தான் நீங்கள் முருகன் பேரை சேர்க்க முடியும்.
ம். ஹரன். ஆ. ஆ. ம். ம்.
இப்போது ரிதை, ரிதை செய்யோன் பேர் வைக்கலாம்.
ம். ம். ம்.
நல்ல ட்ரெண்டிங்கான நேம், நிறையா பேருக்கு நான் கொடுத்துருக்குறேன்.
ம். ம். ம்.
ரிதைன்னு கூப்பிட்டாலும் அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
செய்யோன்னா அது முருகன் பேர், அதுவும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஹெச்சில் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக எடுக்கணும்னா ஹைரா, HYRA, ஹைரா மகிழினி அப்படின்னு நம்ம பேர் வைக்கலாம்.
ஹைரா. ஹைரா. ம். ம்.
ஹைரா ஸ்கந்தவி
இந்த ஹைரான்றது முஸ்லீம் பேர் மாதிரி குறிக்கிறதுல தமிழ் பேர் வைக்கிறாங்க.
இல்லை, அது வந்து எல்லா யூனிவர்சலாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஆ, ஆ.
இப்போது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வருவோம்.
ம்.
அதில் வந்து டா, டி, டு இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்துடும். நிறைய பேர் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த எழுத்துலேயே பேர் வைக்கிறேன்னு சொல்லி அந்த பேரே அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகிற மாதிரி எல்லாம் வச்சுருக்கிறாங்க. டில்லி ராஜான்னு பேர் வச்சுருவாங்க
இந்த மாதிரி இப்போ நம்ம குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறத பத்தி சொல்றோம். இப்போ இந்த மாதிரியான சங்கடமான சூழ்நிலையில பேர் மாத்திக்கணும்னு விருப்பப்படுறவங்கலாம் இருப்பாங்கல்ல.
இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு உளவியல் ரீதியாக ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும்.
ம்.
உங்களுடைய வெற்றிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுடைய மனதளவில் தான் ஆரம்பிக்குது. அதனால் உங்களுக்குள்ளேருந்து அந்த வெற்றி வரணும் அப்படின்னா அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அந்த பேர்லேருந்து கொண்டு வரணும். நம்ம தா அப்படிங்கிற எழுத்தை வந்து நிறையா யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து தமன் கிருத்திக், தமன் ரித்விக், இந்த மாதிரி தமன் சஷ்டிக், இந்த மாதிரியான பேர்கள்லாம் நிறைய, தமன் யுகவ், குகவ், இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
அப்போது மகா நட்சத்திரத்துக்கு மகிழ் மித்ரன், மகிழ் வேலன், இந்த மாதிரி நிறைய பேர்கள் கிடைக்கும்.
ம். ம். ம்.
மகத்துக்கு அப்புறம் பூர நட்சத்திரத்துக்கு மோல வந்து மௌனித்துன்னு ஒரே ஒரு பேர் தான் முருகன் பேர், வேறு அதில் முருகன் பேர் கிடைக்காது.
அதுக்கு என்ன சார் அர்த்தம்?
மௌனித்துங்கிறது முருகன் பேர், முருகனை தான் குறிக்குது.
முருகனை தான் குறிக்குது. ஆ.
அப்போது மோல வந்து இப்போ பூர நட்சத்திரத்துக்கு மோ டா டி டு இதுதான் ஆரம்ப எழுத்து. இப்போ அங்கேயும் தாங்கிற பேரை தான், எழுத்தை தான் நம்ம வந்து எடுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ தன்விக் விசாகன், இந்த மாதிரி தன்விகா மகிழினி, இந்த மாதிரி தான் நம்ம வந்து அங்கே முருகன் பேரை தன்விகா குகவி, தன்விகா யுகவி, தன்விகா ஸ்கந்தவி, இப்படி தான் நம்ம வந்து கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
உத்தர நட்சத்திரத்துக்கு அதுக்கப்புறம் இந்த பே போ இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும். இந்த பே போல தேடி பார்த்தா பிரணவ், இது ஒன்று தான் முருகன் பேர் கிடைக்கும்.
ம். ம்.
அந்த பிரணவை நிறைய எல்லாருமே யூஸ் பண்ணியாச்சு.
ம்.
அதை தவிர வந்து நம்ம வேணும்னா ஒரு பேர் கூட தான் அந்த முருகன் நேமை சேர்க்க முடியும். இப்போ பவன் இந்த பேரெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ. ஆ.
பிரணய், பிரஜின், பிரணீத், பிரணீதன், பிரமுக், இதெல்லாம் நிறையா நான் கொடுத்துருக்குறேன்.
ம். ம். ம்.
இப்போ பிரமுக் ஸ்கந்தன், இந்த மாதிரி பிரத்யூன், இந்த மாதிரி பேர்கள்லாம் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அஸ்த நட்சத்திரம் எடுத்துக்குவோம்.
ம்.
இதுக்கு வந்து ஆரம்ப எழுத்து பார்த்தோம்னா பூ ஷா நா டா, இதுதான் ஆரம்ப எழுத்து.
ம். ம்.
இதில் வந்து ஷால சஸ்திக் ஒன்று தான் முருகன் பேர். வேற ஷர்வின், சரவணனுங்கிறது சர்வின், அது ஷர்வின்.
ம். ம். ம்.
புகழ் மாயோன், ஏன்னா அங்கே பூங்கிற எழுத்து வருது, மாயோன்கிறது முருகன் பேர்.
புகழ் மாயம். ஆ.
ஷர்வின் அது வந்து அந்த நட்சத்திரத்துக்கே வந்துடும்.
ம். ம்.
நா வருது, நவ்யுக் குகவ்,
நவ்யம்.
நருண் குகவ், தன்விக் யுகன், யுகன் யுகவ், இதெல்லாமே முருகன் பேர்.
ஆ.
தருண் கந்தவ், நகுலன் ரித்திக், தனன் பிரணீத், தனன் DHANAN, Dhanan Praneeth, Tharakan குகவ், சஸ்திக் ஆரவ், ஆரவ்ங்கிற பேர் நான் வச்ச பேர் தான்.
ம். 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 ம்.
நபன் கந்தவ், கந்தவுங்கிறது முருகன் பேர்.
முருகன் பேர்.
நமித் மகிழன், மகிழன்கிறது முருகன் பேர். சஸ்திக் ஆரன், புகழ் ஆத்விக், புகழ் மித்ரன், மித்ரன்கிறது முருகன் பேர் தான்.
ம்.
இப்போ இதே இது வந்து இது ஒரு பொன் குழந்தையா இருக்குது, அஸ்த நட்சத்திரத்துக்கு பூ தான் ஆரம்ப எழுத்தாக வரும்.
ம்.
அப்போது புகழினி சஸ்திகா,
ம்.
புவி விசாகா, இப்படி தான் நம்ம வந்து பெயர்களை எடுக்க முடியும்.
ம். பேர் வைக்கணும். ம். ம்.
அப்புறம் சித்திரை சுவாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரி தா இதிலெல்லாம் கொஞ்சம் முருகன் பெயர்கள் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போது ரித்திக், ரித்விக் இந்த மாதிரியான பேர்கள் சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம்.
ம். ம்.
இப்போது அனுஷ நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம்.
ம்.
அனுஷ நட்சத்திரத்துக்கு நாங்கிற எழுத்து வரும். இப்போ இங்கே நிமல், நிமலன் இது ரெண்டுமே வந்து முருகன் பேர் ஸ்ட்ரைட்டாகவே வரும்.
ம். ம்.
இதை தவிர நம்ம வேறு ஏதாவது எடுக்கணும்னா டபுள் நேமில் தான் கொண்டு வரணும்.
ம். ம்.
இப்போ நான் சொன்ன மாதிரி நருண் கந்தவ், இந்த மாதிரி நிதின் நல்ல ட்ரெண்டிங்கான நேம்.
ம். ம். ம்.
இப்போ நிதின் கூட நீங்கள் நிதின் சஸ்டிக் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர்களை நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம்.
ம். ம்.
கேட்ட நட்சத்திரத்துக்கு ஒய் இந்த எழுத்து வந்துடும்.
ம்.
அப்போது நீங்கள் யுவ பிரணவ், யுவ பிரணீத், யுவ பிரணீதா.
ம். ம்.
இப்போ பிரணீத் பிரணீதாலாம் முருகன் பேர் தான்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் நீங்கள் முருகன் பேரை வந்து கொடுக்க முடியும்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரத்துக்கும் இந்த பூங்கிற எழுத்து வரும்.
ம்.
அப்போ அதையும் நீங்கள் இங்கே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ திரும்பவும் நம்ம எங்கே மாட்ட போகிறோம் அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்துலேயும் திருவோண நட்சத்திரத்துலேயும் மாட்டிடுவோம். ஏன்னா அங்கே ஜேங்கிற எழுத்து ஆரம்ப எழுத்தாக வரும். இந்த ஜேங்கிறதே வடமொழி எழுத்து. இப்போ நிறைய பேர் முருகன் பேர் கேட்குறவங்க ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு தமிழ் பேர்கள் தான் வேணும்பாங்க, அந்த நட்சத்திரத்துக்கு ஆரம்ப எழுத்தையும் பிடிச்சிக்கோங்கம்பாங்க. அங்கே ஜேன்னு வந்துருச்சு, அப்புறம் நம்ம எப்படி அதை எடுக்க முடியும்?
எப்படி சார்? என்ன பண்ண?
அப்போது ஒன்று அந்த ஜே கே காம்பினேஷன் வரும், இல்லைன்னா ஜே பி ஒரு காம்பினேஷன் வரும்.
ம்.
இப்போ ஜேவை இக்னோர் பண்ணிவிட்டு கேவை எடுத்துக்கணும், அப்படி இல்லைன்னா பி எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
இந்த கே எடுக்கும் பொழுது கூட கயல்விழிங்கிற பேரை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா கயல்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த கயல்னா அது 8ஆம் நம்பர் வரும்.
ம். ம்.
அது அங்கே அதையும் நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
அந்த சிக்கலையும் நம்ம, அந்த சிக்கலை நான் சொல்லலை, ஆனால் அதையும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ பிங்கிற எழுத்து எடுக்கிறோம்னா பிரணய் அப்படிங்கிற ஒரு பேரில் வடமொழி எழுத்து கிடையாது.
ம்.
ஆனால் பிரணய் மட்டும் கணக்கு போட்டிங்கன்னா 18 வரும். பிரஜின் கணக்கு போட்டிங்கன்னா 18 வரும். ஒருவேளை அந்த குழந்தை பிறந்த தேதியில் 2 இருந்தாலும் கூட்டு தேதியில் 2 இருந்தாலும் இந்த பிரஜினையும் பிரணயமும் நம்ம எடுக்க முடியாது.
ம். ம்.
அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு கே வரும்.
ம்.
கேல வந்து உங்களுக்கு பெயர்கள் கிடைக்கும்.
ம். ம்.
இந்த இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஜேங்கிற ஆரம்ப எழுத்து நிறைய பேருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட மாதிரி அந்த பேரே தாழ்வு மனப்பான்மையை கொடுத்துரும்.
ம். ம்.
எப்படின்னா அப்போல்லாம் வந்து இந்த ஜெயசுதா, ஜெயமாலினி இந்த மாதிரி பேர்கள் வச்சுருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
கா கி இந்த மாதிரி எழுத்துக்கள் வரும். இதில் கொஞ்சம் முருகன் பேர்கள் கிடைக்கும்.
இருக்கும்.
ஆனால் திரும்ப திரும்ப அதே கார்த்திக், கிருத்திக், கிருத்விக்குள்ளாரியே நம்ம போக முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கதிர் விசாகன் இந்த மாதிரி பேர்களை நம்ம வந்து அங்கே உள்ளே கொடுக்கணும்.
ம். ம்.
வித்தியாசமாக அதே காலை தனித்துவமாக ட்ரெண்டிங்காக என்ன இருக்குது, அப்போ தான் அவங்க உட்காந்து கேட்பாங்க.
ம்.
இல்லைன்னா நம்ம சொல்கிற பேர்களை கேட்க மாட்டாங்க. இப்போ அதே மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதிக்கு இந்த தூங்குற எழுத்து வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இந்த தூ வரும் பொழுது என்னென்னா அது பழைய பேர்களை நம்ம கொடுக்க முடியாது. இப்போ ட்ரெண்டிங்கில் கொடுக்கணும்னா துருவ்.
துருவ்.
ஆனால் துருவும் நிறையா இருக்குது.
ஆமா.
இப்போ அதை வச்சுட்டாங்க சார், வேறு ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னு தான் வருவோம்.
ஆமா.
துளிர் மித்ரன், துளிர் விசாகா, இந்த மாதிரி இந்த தூங்குறத வச்சு இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான நேம் எடுக்கலாம்.
ம். ம். ம்.
இதுக்கு அப்புறம் வரக்கூடியது ரேவதி நட்சத்திரம்.
ம்.
இதுக்கு தே
ம்.
சா, இதுதான்.
ம்.
இப்போ சாலை திரும்பி திரும்பி போனால் அதே சரவணன், சர்வின், சஷ்டிக், இது மூணு தான்.
ம். ஆமா.
இப்போ சஷ்டிக்கு ஒன்று தான் இப்போ ட்ரெண்டிங்கு. இப்போ தேங்கிற எழுத்து வரும். வடமொழி ஓகேன்னா தேஜஸ் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ தேஜஸ் விசாகன், தேஜஸ் மித்ரன் கொடுக்கலாம்.
ம். ம்.
இல்லைன்னா தேவ், இப்போ அது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு.
தேவ்.
இப்போ தேவ் மித்ரன், தேவ் எழிலன், தேவ் சஷ்டிக், தேவ் விசாகன்.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போ இது பொன் குழந்தையாக இருந்துச்சுன்னு வைங்களேன், தெய்வியா,
ம்.
தெய்வியா மகிழினி, தெய்விக், தெய்விக் விசாகன், இந்த மாதிரி எல்லாம் பேர் கொடுத்தோம்னா கிளைண்ட் சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க.
ம். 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 ம்.
இப்போ நான் அந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்த இந்த பேர்களை மட்டும் நீங்கள் மேலோட்டமாக பேர்களாக மட்டும் எடுத்துக்கிட்டு எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது.
ம்.
அந்த லக்னத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெயர் எண் குறிக்கக்கூடிய கிரகம் யோகமான ஒரு கிரகமா, ராசியில் எப்படி இருக்குது, நவாம்சத்தில் எப்படி இருக்குது, ஒரு நல்ல நட்சத்திரத்தினுடைய தாராபலம் பெற்று இருக்கா, அது ஒரு சுப கிரகமாக இருக்கா, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத நல்லா அனலைஸ் பண்ணி அந்த ஜனனகால ஜாதகத்துக்கு அந்த கிரகங்கள் அனுகூலமான கிரகங்களாக இருந்தால் கண்டிப்பாக அந்த பெயர் அவங்களுக்கு ஒரு திறவுகோல்
ம். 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 இந்த பெயர் மாற்றம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இப்ப ஆர்வம் காட்டுறப்ப குழந்தைங்களுக்கு எப்படி தேடி கண்டுபிடிச்சு முருகன் பேரா இருக்கணும், தமிழ் பேரா இருக்கணும், நீங்க சொன்ன மாதிரி அந்த நம்பருக்குள்ள அது கரெக்டா இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேம்படணும்னு யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி நிறைய பேர் நம்ம முன்னாடி பேசின மாதிரி இந்த பேர் எங்களுக்கு வேண்டாம், ரொம்ப சங்கடமா இருக்கு, சில பேர்கள் வந்து நம்ம கேட்கவே முடியாது, அந்த மாதிரி தமிழ்நாடுன்னெல்லாம் பேர் வச்சதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
இருக்குது.
ஸோ இப்போ பேர் மாற்றம் பண்ணணும்னு விரும்புறாங்க. இந்த பெயர் மாற்றம் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
ஃபஸ்ட்டு அது அவங்களுக்கு தேவையான்னு பார்க்கணும்.
ம்.
அதன் மூலம் அவங்களுக்கு ஒரு ஏறுமுகம் உண்டாகுமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது.
இது எப்படி சார் செக் பண்ணலாம்?
இப்போ அவங்க வர்ற நேரத்தில் ஒரு பிரசன்னம் பார்க்கணும்.
ம். ம்.
பிரசன்னம் பார்க்கும் பொழுது குருங்கிற கிரகம் உதய லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் வீடுகளில் மறையக்கூடாது.
ம்.
அப்படி மறையாமல் இருந்தால் அவங்களுக்கு அது ஓகே ஆகும். இது ஒரு பிரசன்ன மெத்தடு. இதே மாதிரி டேரட் கார்டில் பிரசன்னம் பார்க்கலாம், சோழி பிரசன்னத்தில் பிரசன்னம் பார்க்கலாம். வரக்கூடிய நேரத்தில் ரூலிங் பிளானட்ஸ், ஆளும் கிரகங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு ஒருவேளை இப்போ அவங்களுடைய பெயர்கள் குறிக்கக்கூடிய எண்கள் 17, 18, 26, 29, 38, இந்த மாதிரி 44, 47 போன்ற ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸில் இருந்தால் நீங்களாவே ஒரு நல்ல வைப்ரேஷனில் பேரை வச்சுக்கலாம்.
இது வந்து கூட்டு எண்.
கூட்டு எண் இதெல்லாம் இருந்தால் நீங்களாவே ஒரு நல்ல வைப்ரேஷனில் ஒரு 5ஆம் நம்பர்லேயோ 6ஆம் நம்பர்லேயோ 1ஆம் நம்பர்லேயோ பேசிக்கலாக நீங்களாவே வச்சுக்கலாம். So calling name, writing name, name number, pyramid number அனுகூலமாக வந்ததுன்னா உங்களுக்கு அதன் மூலம் வாய்ப்புகள் இன்னும் அதிகம் கிடைக்கும்.
இந்த பிரமிட் எண் அப்படிங்கிறது
அது வந்து ஒரு கோபுரம் மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் நம்ம அப்படியே கூட்டி கூட்டி வரக்கூடியது, ஒரு கூம்பு வடிவத்தில் வரக்கூடியது. இந்த எண்கள் அனுகூலமாக வரும் பொழுது அந்த பெயரானது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வாய்ப்புகள் நமக்கு கிடைச்சாலும் கடைசியில் வெற்றிங்கிறது உங்களுடைய திறமையை பொறுத்து தான்.
ஓகே. இப்போ பெயர் மாற்றங்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ குழந்தைங்களுக்கே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இந்த காலிங் நேம் மட்டும் இல்லாமல் இந்த சிக்னேச்சர் போடுறதுல கூட கவனமாக இருக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அது சிக்னேச்சர் அனாலிசிஸ்ன்னு மேலை நாடுகள்லாம் ஒரு ஸ்டடியே இருக்குது. ஸோ முக்கியமான பொறுப்புகள் அமர்த்தும் பொழுது இந்த கையெழுத்தை வச்சு ஒரு நபருடைய இதை வந்து அனலைஸ் பண்ணி எடுக்கிறாங்க.
கேரக்டரை சொல்லிடலாம்.
நம்ம ஊர்களில் இன்னும் இந்த கலாச்சாரம் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சிக்னேச்சரில் சில பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உண்டு. அந்த பெயரை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த நபரே உங்களுக்கு அந்த கையெழுத்துக்கும் ஒரு மாடல் கையெழுத்து ஒன்று போட்டு கொடுப்பாரு. அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ.
இப்போ நிறைய தமிழ் பெயர்கள், முருகனுடைய பெயர்கள் பற்றி எங்களுக்காக சொன்னீங்க. ஸோ இதற்கான அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது பொதுவாக முருகன் பேர் மட்டும் தானே, இல்லை இதுக்கு பின்னாடி வேற என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு சார்?
முருகன் பேர் அப்படிங்கிறது ஒன்று அவங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு குல தெய்வமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக, நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கு நன்றி சொல்கிற விதமாக, அவங்களுடைய தமிழ் பற்ற வெளிநாடுகளில் இருக்கிறோம் சார், மினிமமாக எங்களால் எங்களுடைய தமிழ் பற்ற இந்த குழந்தைகள் பேரில் தான் சார் காமிக்க முடியும். ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிற கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த குழந்தைக்கு முருகன் பேர் வந்து அனுகூலமாக அமையும். நிறைய மருத்துவர்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம் இந்த முருகன் பேரில். நிறைய சுப்பிரமணியம், பாலசுப்ரமணியம்ங்கிற பேர்லலாம் நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 200 அப்பாயின்மெண்ட்டு 300 அப்பாயின்மெண்ட் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மருத்துவர்கள், காவல் நிலையில் உயர் அதிகாரிகள்லாம் இந்த முருகன் பேர் தமிழ் பேரில் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு மேஷ லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், கடக லக்னம், தனுர் லக்னம், மீன லக்னம், இந்த லக்னங்களுக்கு இந்த ராசிகளுக்கு செவ்வாய் யோகாதிபதியாக வரும். அவிட்ட நட்சத்திரம், மிருகசீஷ நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரும்.
ஓகே.
இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் முருகன் பேரை வந்து அவங்க வைக்கலாம். அதன் மூலம் கண்டிப்பாக அபிவிருத்தி ஏற்படும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்களுக்கு, டாக்டர்ஸ்க்கெல்லாம் இந்த பேர் வைக்கலாம்னு சொல்றாங்க இல்லையா?
நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க, Kartikeya இந்த மாதிரி பேர்கள் எல்லாம் நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமா, இருக்கு, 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 இருக்கு. ஆமா. ஆனா இன்னும் சில பேர் வந்து முருகர் பேர் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது வச்சா நமக்கு வேற மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு சிலவங்க. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ம்.
இப்போ முருகன் பேரை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னால் எனக்கு தெரிஞ்சது ஒன்று தான்.
ம்.
ஜாதகத்தில் செவ்வாய் வலு இழந்திருந்தால் முருகன் 9ஆம் எண் குறிக்கக்கூடிய பேர்களை வைக்கக்கூடாது.
ம். ஆனா நீங்க பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு இப்ப முருகன் பேர் தான் வந்து ரொம்ப லக்கியான பெயர்களா இருக்கு.
நான் ஒரு நாளைக்கு 4-5 குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறேன்.
ம்.
அதில் 5ல் 4 பேர் முருகன் பேர் தான் வரும்.
ம்.
அந்த 5வது நபர் பார்த்தீங்கன்னா தமிழ் இல்லாதவங்களாக இருப்பாங்க, வடமொழிக்காரங்களாக இருப்பாங்க, பெங்களூர்காரங்களாக இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க.
ம். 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 இப்போ பெயர்கள் வைக்கிறத பத்தி எங்களுக்காக சொன்னீங்க. இந்த பெயர் நம்ம வைக்கிறதுனால இதனுடைய அர்த்தம் நம்மளுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
இந்த கேள்வியை நீங்கள் ரொம்ப நேரமாக கேட்பீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
<laughs> ஏன்னா நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோடீஸ்வரன் பேர் வச்சிருப்பாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சம்பளத்துல இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையா இருப்பாங்க. இப்ப இந்த பேருக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைன்னு நம்மளே கூட கிண்டலா வந்து நிறைய பேரை பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்கா சார்?
பெயரின் அர்த்தம்தான் வாழ்க்கையின் அர்த்தம்ங்கிறது கிடையாது.
ம். ம்.
இப்போ லக்ஷ்மின்னு பேர் வச்சுட்டு வாழ்க்கையை தோற்று போனவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க.
ம்.
இதுக்குத்தான் நம்ம அஸ்ட்ரோ நியூமராலஜியில் வெறும் பேர்களை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலை என்ன, இதை தீர்க்கமாக அனலைஸ் பண்ணி எங்கே LAXMI லக்ஷ்மின்னா அது 14/5 வரும், LAKSHMIன்னா அது 19/1 வரும்.
ம். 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 ம்.
ஸோ இப்போ அந்த பேரை யூஸ் பண்ணுறதில்ல, நான் அதை ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி கிரக நிலைகளை நீங்கள் ரிசர்ச் பண்ணி அனுகூலமாக அமைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பெயரை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் பெயரின் அர்த்தம் தான் வாழ்க்கையின் அர்த்தம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது.
ம். கிடையாது, கிடையாது. நம்ம நிறைய இடத்துலயே பார்த்துட்டோம் அது பெயர்கள் பார்க்கும்போது. இந்த கூட்டு எண்கள் சொன்னீங்கல்ல சார், இந்த எண்கள் வந்து இருக்கலாம், இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா?
பொதுவாக 1 5 3 6 9 இந்த எண்களில் பெயர் வைக்கலாம். 2 4 7 8 தவிர்த்திடணும்.
ம்.
காலிங் நேம் 2 7 சில கண்டிஷன்ஸில் வைக்கலாம்.
ம்.
இதில் நிறைய விதிகள் இருக்குது, நிறைய விதி விலக்கும் இருக்குது.
ம். கூட்டு எண் நீங்க சொன்னது இனிஷியலோட சேர்த்து வருமா இல்ல பேர்?
இனிஷியலோட சேர்த்து வரணும், ப்ளஸ் காலிங் நேமும் சேர்த்து வரணும்.
ஆ.
இல்லைன்னா நம்ம அங்கே டபுள் இனிஷியல் வச்சுக்கணும், இல்லை டபுள் நேமாக மாற்றணும். அப்போ தான் அது கரெக்டாக வரும்.
ஓகே, ஓகே.
இப்போது விசாகன் அப்படின்னா 20 வரும்.
ம்.
அப்பா பேர் குமார்னு வச்சுக்குவோம்.
ம்.
கே விசாகன்னா 22 வரும், அது மிஸ்டேக்.
ம்.
இப்போ இந்த 20 விசாகனை வந்து VISAKAN போட்டால் 19 வரும்.
ம். ம்.
அப்போது அப்பா பேர் கே விசாகன் அப்படின்னா தனியாக விசாகன் 19 வரும், கே விசாகன் 21 3 வரும்.
ம். ம். ம்.
இப்போ அந்த பையன் ஜாதகத்தில் 1ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஃபேவரபுளாக இருந்தால் இந்த கே விசாகனை வைக்கலாம்.
ம். ம்.
இதுதான் கண்டிஷன்.
ம்.
ஆனால் இப்போ 3ஆம் எண் வருதுன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா, தேதியிலையோ தேதி மாத வருட கூட்டு எண்லேயோ 6ஆம் நம்பர் இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படி இல்லாத பட்சத்தில் ஒருவேளை மிருகசீஷ நட்சத்திரமாக இருந்தால், ரோஹிணி நட்சத்திரமாக இருந்தால் இந்த பேரை வைக்கலாம்.
ம். ம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எங்களுக்காக, தமிழ் பெயர் முருகன் பெயர், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.